வணக்கம். கர்ப்பத்தோட ஆரம்பத்துல திடீர்னு ப்ளீடிங் அல்லது வலி வந்தா மனசுக்குள்ள ஒரு பெரிய பயம் வரும் இல்லையா? அது ரொம்ப இயல்புதான். ஆனா நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த விளக்கத்துல இத பத்தி ரொம்ப தெளிவா நிதானமா நாம புரிஞ்சுக்க போறோம். விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அதுவே ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்க கர்ப்பத்தோட ஆரம்பத்துல இருந்து இந்த மாதிரி ப்ளீடிங் அல்லது வலிய சந்திச்சிட்டு இருந்தீங்கன்னா முதல்ல ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க மட்டும் தனியா இல்ல. இது நிறைய பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயம்தான். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அறிகுறிகள் பொதுவா இருந்தாலும் எல்லா நேரத்திலயும் இது ஒரு பெரிய பிரச்சனைய குறிக்காது. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க மனசு நிம்மதியா இருக்கவும் குழந்தையோட பாதுகாப்புக்காகவும் சின்னதா ப்ளீடிங் இல்ல வலி வந்தா கூட உடனே டாக்டர் கிட்ட சொல்லி செக் பண்ணிடணும். அதுதான் சரி. சரி, இப்போ முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த அறிகுறிகள் ஏன் இவ்ளோ கவலைய தருது, அதுக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமா, இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா நீங்க முதல்ல என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கர்ப்பத்தோட முதல் 3 மாசத்துல லேசா ப்ளீடிங் இல்ல வலி வந்தா கூட கண்டிப்பா உங்க டாக்டர் கிட்ட பேசணும். ஆனா அறிகுறிகள் ரொம்ப தீவிரமா இருந்தா யோசிக்கவே கூடாது. உடனே பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சிக்கு போயிடணும். அப்போ தீவிரமான அறிகுறிகள்னா என்ன? இதோ பாருங்க. ரொம்ப அதிகமான ப்ளீடிங், வயித்துல தாங்க முடியாத வலி, திடீர்னு தோள்பட்டையில வலி, தலை சுற்றல் இல்ல மயக்கம் வர்ற மாதிரி இருந்தா, இதுல எது ஒண்ணு இருந்தாலும் ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாதீங்க. இது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும். சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போனா என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா? அந்த கவலையை விடுங்க. அங்க என்னென்ன நடக்கும், என்ன டெஸ்ட்லாம் எடுப்பாங்கன்னு இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல போனதும் டாக்டர் உங்ககிட்ட சில பேசிக் கேள்விகள் கேட்பாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கு, கடைசியா பீரியட்ஸ் எப்போ ஆச்சு, இதுக்கு முன்னாடி பிரெக்னன்சி பத்தின விஷயங்கள், உங்க பொதுவான ஹெல்த் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. பொதுவா ஒரு 3 முக்கியமான டெஸ்ட் இருக்கும். முதல்ல பிரெக்னன்சியை கன்ஃபர்ம் பண்ண யூரின் மற்றும் பிளட் டெஸ்ட். ரெண்டாவதா ப்ளீடிங் எங்கிருந்து வருதுன்னு பார்க்க ஒரு வெஜைனல் எக்ஸாமினேஷன். கடைசியா ரொம்ப முக்கியமா குழந்தையோட நிலைய பார்க்க ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்.
ஸ்கேன சொன்னதும் நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பிறப்புறுப்பு வழியா செய்யற டிரான்ஸ்வெஜினல் ஸ்கேன் ஆகட்டும், இல்ல வயிறு வழியா செய்யற டிரான்ஸ் அப்டாமினல் ஸ்கேன் ஆகட்டும், இது ரெண்டுமே கருச்சிதைவுக்கான ரிஸ்க கொஞ்சம் கூட அதிகப்படுத்தாது. இது 100% ஒரு பாதுகாப்பான டெஸ்ட் தான்.
சரி, இப்போ டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாக்டர் உங்க அறிகுறிகளுக்கான காரணத்தை சொல்வாங்க. அது என்னென்ன மாதிரியான காரணங்களா இருக்கலாம்னு இப்ப நம்ம பார்க்கலாம்.
ரொம்ப பொதுவா பார்க்கக்கூடிய ஒரு கண்டிஷன் என்னன்னா, டாக்டர்ஸ் அதை த்ரெட்டன்ட் மிஸ்கேரேஜ்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு பயந்துராதீங்க. உங்களுக்கு ப்ளீடிங் இருந்தாலும் ஸ்கேன்ல குழந்தை நல்லபடியா ஆரோக்கியமா வளர்ந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிலையில இருக்கிற நிறைய பெண்கள் எந்த பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமான குழந்தைய பெத்தெடுக்கறாங்க.
சில நேரங்கள்ல துரதிர்ஷ்டவசமா அந்த ப்ளீடிங்கும் வலியும் கர்ப்பம் முடிஞ்சிடுச்சுங்கிறதுக்கான அறிகுறியா இருக்கலாம். இதத்தான் ஏர்லி மிஸ்கேரேஜ்னு சொல்றோம். இது கேட்கவே ரொம்ப கஷ்டமான ஒரு செய்திங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிறோம். அடுத்து எக்டாபிக் பிரெக்னன்சி. இது கொஞ்சம் அரிதானது, ஆனா ரொம்ப சீரியஸான ஒரு நிலைமை. இதுல என்ன ஆகும்னா, கரு வந்து கர்ப்பப்பைக்கு வெளியே பொதுவா ஃபெலோப்பியன் டியூப்ல வளர ஆரம்பிச்சிடும். இது அம்மாவோட உயிருக்கே ஆபத்துங்கிறதால இதுக்கு உடனடியா மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை. அதே மாதிரி மோலார் பிரெக்னன்சின்னு ஒன்னு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அரிதானது. சொல்லப்போனா சுமார் 700 பிரெக்னன்சில ஒருத்தருக்கு தான் இது வரும். இதுல நஞ்சு கொடி, அதாவது பிளாசண்டா சரியா வளராததால கர்ப்பம் சரியா தொடர முடியாது.
சில சமயம் டெஸ்ட் எல்லாம் பண்ணியும் கர்ப்பம் எங்க இருக்குன்னே சரியா கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு நிலைமைய எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பார்க்கலாம்.
இதத்தான் doctors pregnancy of unknown location, அதாவது சுருக்கமா PULன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உங்க பிரெக்னன்சி டெஸ்ட் பாசிட்டிவா தான் இருக்கும், ஆனா ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கர்ப்பப்பை கண்ணுக்கு தெரியாது. இதுக்கு 3 முக்கிய காரணங்கள் இருக்கலாம். ஒன்னு, பிரெக்னன்சி ரொம்ப ரொம்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கலாம், அதனால ஸ்கேன்ல தெரியாம போகலாம். ரெண்டாவது, உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு மிஸ்கேரேஜ் நடந்திருக்கலாம். மூணாவது காரணம், ஒரு சின்ன எக்டாபிக் பிரெக்னன்சி இருக்கலாம். PUL கேசுகள்ல 5ல ஒருத்தருக்கு இந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த குழப்பத்தை சரி செய்ய டாக்டர்ஸ் பீட்டா HCGன்னு ஒரு ஹார்மோன் லெவலை தொடர்ந்து செக் பண்ணுவாங்க. ஒரு நார்மல் பிரெக்னன்சினா இந்த ஹார்மோன் லெவல் வேகமா ஏறும். அதுவே எக்டோபிக் பிரெக்னன்சினா ரொம்ப மெதுவா ஏறும், இல்ல அப்படியே நிக்கும். ஒருவேளை மிஸ்கேரேஜ் ஆகியிருந்தா இந்த ஹார்மோன் லெவல் வேகமா குறைய ஆரம்பிச்சிடும்.
சோ உங்களுக்கு PUL diagnose பண்ணா அடுத்த சில வாரங்களுக்கு இதுதான் பிளான். 2-3 நாளைக்கு ஒரு தடவை பிளட் டெஸ்ட் எடுத்து ஹார்மோன் லெவல்ஸ் செக் பண்ணுவாங்க. அப்புறம் 1-2 வாரம் கழிச்சு மறுபடியும் ஸ்கேன் பண்ணி பாப்பாங்க.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி கவனிக்கப்புல இருக்கும்போது நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சில முக்கியமான அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். மறுபடியும் சொல்றேன், இந்த எமர்ஜென்சி அறிகுறிகளை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க மானிட்டரிங்ல இருக்கும்போது திடீர்னு அதிகமான ப்ளீடிங், தாங்க முடியாத வயித்து வலி, தோள்பட்ட வலி, தலை சுற்றல் இல்ல மயக்கம் வந்தா கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே டாக்டர் கிட்ட போகணும்.
நிச்சயமா இந்த காலகட்டம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவும் கவலையாவும் தான் இருக்கும். ஆனா என்ன நடக்குது, அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம், எப்ப உதவி கேட்கணும்னு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நீங்க எடுக்கக்கூடிய முதல் மற்றும் மிக முக்கியமான ஒரு ஸ்டெப். அதுவே உங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டையும் மன தைரியத்தையும் கொடுக்கும்.